தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் புதுக்கோட்டை, தொகுதி ஆலங்குடி, வாக்காளர்கள் 2,16,777 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, நீர் எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் கேட்டு அவைகளுக்கு ஆம் என்றும் ஆமென் என்றும் பதிலளிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மக்களினுடைய வாழ்க்கை தரங்களை மேம்படுத்துகிற நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உன்னதமானவர் உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஆண்டவரே தலைவரை ஏற்படுத்தி அவர் கைகளில் ஆளுகையை கொடுத்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று அவர் உம்முடைய ஜனங்களை நேர்த்தியாய் நடத்த எங்கள் தேவன் ஆகிய கர்த்தர் கிருபை பாராட்டி ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் சமாதானமாய் ஜீவனம் பண்ண ஏற்ற சூழ்நிலைகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகள்லையும் ஆண்டவரே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, பிரச்சாரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊடகங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிரதிநிதிகளும் பாதுகாக்கப்படுவார்களாக, ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்களாக. எல்லா சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். யாருக்கும் இடையூறு இல்லாதபடிக்கு ஒவ்வொரு கருத்துக்களும் உண்மையாய் ஆண்டவரே உம்முடைய ஜனங்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்பட எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஊடகங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உள்ளதை உள்ளதென்று ஆண்டவரே அப்பா உலகத்திற்கு எடுத்து சொல்ல எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனுடைய கிருபையின் கரம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நடத்தட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தொகுதியில் சுகாதாரம் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும், போக்குவரத்து மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, ஜனங்கள் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ள பிரகாசம் உள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். ஒவ்வொருவரும் சாட்சியாய் ஜீவிக்கட்டும். ஆண்டவரே அப்பா, சபைகள் வளர்ந்து பெருகட்டும், உம்முடைய வசனம் விருத்தி அடையட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே திரளான ஜனங்களை ஆதாயப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய அன்பை தரித்து கொண்டு ஆண்டவரே உம்மை வெளிப்படுத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அதற்காக ஸ்தோத்திரம். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.